இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூர் தேர்தல் பிரச்சாரம் நடந்தது இல்லையா, தமிழக வெற்றி கழகத்துடைய பிரச்சாரம். அதுல கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்து இறந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து கவலைக்கிடமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அந்த பிரச்சாரத்துல நடந்தது உண்மையிலே வந்து ஆழ்ந்த இரங்கல்கள் நம்ம சொல்லணும். அத்தனை உயிர் அங்க போயிருக்குது, எதிர்பார்க்காத தருணமாக அது இருந்தது. நேற்றெல்லாம் வந்து நமக்கு தூக்கமே வரல, அந்த அளவுக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுருச்சு. அதற்கு தார்மீக பொறுப்பு வந்து விஜய் ஏற்றுக்கொள்ளணும். பட் அதையெல்லாம் வந்து அவரு அந்த கடமையை தட்டி கழித்துட்டு சென்னைக்கு வந்துட்டு கூலா வந்து ஒரு இரங்கல் அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர்ல இருந்து எல்லா கட்சி தலைவர்களும் ஒன்னொன்னா அறிக்கைகள் வந்து கொடுக்குறாங்க. பாதுகாப்பு குறைவாக இருந்தது அப்படின்றாங்க, விஜய் மேல தவறு சொல்றாங்க, ரசிகர் மீது தவறு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது திரைத்துறையில இருந்து நிறைய நடிகர்கள்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. விஜய்க்கு ஆப்போசிட் அத்தனை பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களா பார்க்கும்போது டிஎம்கே உடைய கொத்தடிமையாக அவர் இருக்கிறாரு. அதை கண் கூட நாம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா வேற வழி இல்லை. திரைப்படங்கள் எடுக்கும்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்கதான் இந்த திரைத்துறையை வந்து கைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அவங்களோட ஆதிக்கம் வந்து திரைத்துறையில அதிகமாக இருக்குது. அவங்கள மீறி நீங்க திரைத்துறையில படம் எடுக்க முடியாது, படம் தயாரிக்க முடியாது, வெளியிட முடியாது. இப்படிலாம் ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால ஆஹ் நம்ம வந்து கமலஹாசனை மட்டும்தானே அறிவாளியோடைய கொத்தடிமை அப்படின்னு சொல்லுவோம்ல. பட் இன்னைக்கு ரஜினிகாந்த் அப்படி முழுமையாக மாறிட்டாரு. சந்திரமுகியா மாறின மாதிரி முழுமையாக அறிவாலய கொத்தடிமையாக அவர் மாறிட்டாரு. விஜய்க்கு ஆப்போசிட்டா ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நமக்கு என்ன கேள்வின்னா, ரஜினிகாந்த் கொடுத்த அந்த கண்டன அறிக்கையில உண்மையில வரவேற்கக்கூடியது. ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதனாக, இந்திய குடிமகனாக அவருடைய கண்டனத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு. அப்படி இந்த ரஜினிகாந்த், இந்த கன்னட நடிகர் ரஜினிகாந்த் எத்தனை சம்பவங்களுக்கு குரல் கொடுத்தாரு? இங்க நடந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவர் குரல் கொடுத்தாரா? ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுத்தாரா? அஜித்தோட வழக்கு குரல் கொடுத்தாரா? பகுதி நேர ஆசிரியர்கள் எவ்வளவோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், வேங்க வயல் மாதிரியான விடயங்கள் தீண்டாமை இன்னும் கூட இருக்குது. சமூக நீதி நமக்கு இன்னும் கூட கிடைக்கல. இன்னும் கூட ஜாதி பிரச்சனைகள் இருக்குது, இன்னும் கூட காவேரி பிரச்சனை இருக்குது. எத்தனை எத்தனை பிரச்சனைகள். பரந்தூர் விமானம் கிட்டத்தட்ட ரெண்டு வருட காலமாக அந்த மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த கன்னட நடிகர் குரல் கொடுத்தாரா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குரல் கொடுத்தாரா? ஆனா என்ன சொல்றாருன்னா, என்னோட சுயநலத்துக்காக நான் வந்து என்னோட ரசிகனை வந்து சாவடிக்க மாட்டேன், நீ சாவடிக்கவே வேண்டாம், வாழ வை. எப்படி வாழ வைப்ப? என்னுடைய ஒரு சொட்டு வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது எது? தமிழக மக்கள், தமிழக ரசிகர்கள். அந்த மக்களுக்கு, அந்த ரசிகர்களுக்கு இந்த கன்னட நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன செய்தாருங்க?
என்ன செய்தார் அவர்? ஒண்ணுமே பண்ணவே இல்லை. ஆனா விஜய் இன்னைக்கு எதிர்க்கிறாரு. அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. டிஎம்கே ஆட்சிக்கு மறுபடியும் வரணும். ஏன்னா அவரு அந்த கூலி பட ஆடியோ லான்ச்லயே சொல்லிட்டாரு, யார் வந்தாலும் பரவாயில்லைங்க, புதியவர்கள் பழையவர்கள், புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க இல்ல பழைய கட்சியில இருக்கக்கூடியவங்க யார் வந்தாலும் பரவாயில்லைங்க பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இன்னைக்கு முதல்வர் இருக்கிறாரு அப்படின்னு மேடையில பாராட்டு தெரிவிக்கிறாரு ரஜினிகாந்த். சோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு கொத்தடிமையாக அவர் மாறி விட்டார், வேற வழியே கிடையாது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் கண்டனம் தெரிவிக்கிறாரு. அவரை நம்ம சொல்லவே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கடுத்து ஒவ்வொரு நடிகர்களும் இன்னைக்கு வந்து சத்யராஜ் ஒவ்வொரு நடிகர்களும் அப்படியே இன்னைக்கு விஜய்க்கு ஆப்போசிட்டா வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனிதாபிமானம்லாம் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த சமுதாயத்தில் நீங்க என்ன புடுங்குனீங்க, எந்த வெங்காயத்தை நீங்க உரிச்சீங்க, அந்த கேள்வி நமக்கு வருமா வராதா? விஜயை மட்டும் டார்கெட் பண்ணி நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னா என்ன காரணம்? எல்லாம் டிஎம்கேயோட கொத்தடிமை. இந்த திரைத்துறையே டிஎம்கேயோட கொத்தடிமை. அதனால டிஎம்கே தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்து விடுவாரோ விஜய், அந்த ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது. அதனால எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக விஜய் அடிக்கிறாரு. விஜய் செய்தது முழுக்க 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 தவறு. நேரத்துக்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கணும். இந்த ரசிகர்களை, இந்த மக்களை, அவரை நம்பி வந்த லட்சக்கணக்கான மக்களை வந்து அவர் ஏமாற்றி இருக்கிறாரு, காவு கொடுத்திருக்கிறாரு. இதை ஒருபோதும் நம்ம மன்னிக்கவே முடியாது. வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு கருப்பு தினம் வந்து நேற்று அந்த கரூர் பிரச்சாரம். அதை யாரும் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனாலும் கூட அதை தாண்டி அரசியல் ரீதியாக பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு விஜய் அடிக்கிறாங்கன்னா அந்த பயம் இருக்குது. டிஎம்கேவே ஆட்சிக்கு கொண்டு வரணும், விஜய் இதோட காலி ஆகணும். இந்த பிரச்சாரத்தோட விஜய் காலி. இனிமே அவர் பிரச்சாரம்னு தமிழகத்துல கால் வைக்க கூடாது. இதை ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணி தான் இதெல்லாம் அடிக்கிறாங்க, நமக்கு நல்லாவே தெரியுது. பட் அதுக்கேற்ற மாதிரியே இன்னைக்கு வந்து விஜயும் வந்துட்டு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்துல அவருடைய ரசிகர்களை, அவருடைய தொண்டர்களை வந்து சாவடிச்சிட்டாரு. அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்க்கும்போது நிறைய செய்திகள், நிறைய வழக்குகள் அவங்க கட்சி மேல போட்டாங்க. வெளியிலே வர முடியாத அளவுக்கு எல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க, ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு எல்லாம் வழக்கு போட்டிருக்காங்கன்னா என்ன காரணம்? இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. அப்ப பக்காவா திட்டமிட்டு நீ எங்களை பற்றி பேசுன அப்படின்னா நாங்க அடிக்கதான் செய்வோம். நீ வந்தியா பிரச்சாரம் பண்ணு, மத்திய அரசை பேசு, ஒன்றிய அரசை பேசு, நாங்க கேட்க போறதே இல்லை. இல்ல எங்களோட வந்து நீ இணைஞ்சுக்கோ. எப்போதுமே வந்து எதிரியை வந்து எதிரில் வைக்க கூடாதுங்க, பக்கத்துல வச்சுக்கணும். துரோகி அடிச்சிடணும், எதிரியை வந்து பக்கத்துல வச்சுக்கணும், அணைச்சுக்கணும். அதுதான் அரசியல்வாதிகளோட யுத்தி. டிஎம்கே அதை தான் பண்ணுவாங்க. ஒண்ணு எங்களோட வந்து கூட்டணி வச்சுக்கோ, இல்ல எங்களை பத்தி நீ பேசாத. பட் எங்களை பத்தி நீ பேசுற, எங்க மாவட்டத்துக்கே வந்துட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு இருக்கிற கிட்னி திருட்டுல இருந்து எல்லா விஷயத்தையும் நீ புட்டு புட்டு வைக்கிற அப்படின்னா உன்னை வந்து எப்படி சும்மா விடுவோம்? பக்கா ஸ்கிரிப்ட், பக்கா பிளானிங் பண்ணி பக்காவா அடிச்சு தூக்கிட்டாங்க அன்னைக்கு. இன்னைக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. ஒட்டு மொத்தமாக அன்னைக்கு வந்து விஜய்க்கு ஆப்போசிட்டா திரும்பிச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய திட்டமிட்ட சதின்றதை நீங்க பாருங்க. அதற்கு விஜய் வந்து இடம் கொடுத்து விட்டார். அவர் சந்திச்சிருக்கணும் மக்களை.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கரூர் மருத்துவமனைக்கு அவர் போயிருக்கணும். அது போகாம எப்படிங்க அவர் வந்து சென்னைக்கு வருவாரு? பிளைட் பிடிச்சி சென்னைக்கு வருவாரு. பத்திரிகையாளர் சந்திச்சு சொல்லணுமா வேண்டாமா? பத்திரிகையாளர் சந்திக்க கூட தைரியம் இல்லாத அந்த விஜய் வந்து நாளைக்கு மக்களுக்காக எப்படி நிப்பாரு? நாற்பது பேர் இன்னைக்கு இறந்து போயிட்டான். அவர் பாட்டுல கிளம்பி சென்னைக்கு வந்துட்டார் அப்படின்னா நமக்கே இவ்வளவு கோவம் வருது. அந்த இறந்தவங்களுடைய குடும்பத்தை இங்க நினைச்சு பாருங்க. இவர் ஒரு நாள் பிரச்சாரத்திற்காக, ஒரு சனிக்கிழமை பிரச்சாரத்திற்காக ஒட்டுமொத்த எதிர்காலத்தையும் சோழி முடிச்சிட்டாரு. தொண்டர்களுடைய எதிர்காலம், ரசிகர்களுடைய எதிர்காலம், கனவு அத்தனையும் க கரூர்ல வந்து கருமாதிய பண்ணிட்டாரு விஜய். அவ்வளவு வருத்தமாக இருக்குது. அவரெல்லாம் ஒரு மனுஷன் கோழைங்க. விஜய் வந்து முழுக்க முழுக்க ஒரு கோழை. அவரெல்லாம் அரசியலுக்கு வர தகுதி இல்லாத ஒரு ஆளு நான் சொல்றேன். ஏன்னா நமக்கு ஒரு மாற்றம் தேவைதான், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும். இந்த திராவிட கட்சிகளை வந்து நம்ம அகற்றணும், ஊழலை வந்து ஒழிக்கணும், வாரிசு அரசியலை ஒழிக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. தமிழ்நாட்டை சுரண்டிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா விஜயகாந்தை கொண்டு வந்தோம். கரெக்டா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மக்கள் நல கூட்டணி அமைத்தாரு. அதற்கு பிறகு அவர் காணாமலே போயிட்டாரு. நீ கட்சி இருக்கா இல்லைன்னு நமக்கு தெரியல. பட் அதே மாதிரி அந்த இடத்துக்கே வந்து இன்னைக்கு நடிகர் விஜய் வந்திருக்காரு அப்படின்னா அதை சரியா பயன்படுத்தணுமா வேண்டாமா? அந்த கடமை, அந்த பொறுப்பு அவருக்கு இருக்குதானே? அவ்வளவு கூட்டத்தை நிக்க வச்சுட்டு, தன்னை சுத்தி நிக்க வச்சுட்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டு போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த மாசை வந்து காமிக்கிறாரு, டிஎம்கே ஆளுங்கட்சி காமிக்கிறாரு. நீ என்னதான் எனக்கு வந்து தடை போட்டாலும் இவ்வளோ ரசிகர்கள் தொண்டர்கள் என்னை சுத்தி இருக்கிறாங்கன்றதை அவர் காமிக்கிறாரு. அந்த ஈகோ, அந்த மாசு, அந்த ஆணவம், அந்த ஹெட்பைட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாற்பது பேர் செத்து இருக்கிறான். இதுக்கு யாரு பதில் சொல்றது? அவருக்கு வந்து இந்த அரசியல் வேண்டாங்கன்னு அவர் முடிவெடுத்து போயிட்டாருன்னா அவர் போய் திரைப்படத்தில் மறுபடியும் நடிப்பாருங்க. இருநூத்தி ஐம்பது கோடி இல்லைங்க, முந்நூறு கோடி வாங்குவாரு. ஆனால் இந்த மக்கள், இந்த போன உயிருக்கு யாரு பதில் சொல்றது? அப்ப இதுல வந்துட்டு முழுக்க முழுக்க நாம வந்து யார குறை சொல்லணும் அப்படின்னா, இது அரசியல் சதுரங்கம், இது அரசியல் காய் நகர்த்தல் என்பது மக்களுக்கு தெரியல. இங்க விஜய் வந்து உஷாரா இருக்கிறாரு, டிஎம்கே அரசாங்கமும் வந்து உஷாரா இருக்கிறாங்க. அந்த அமைச்சர்கள், இங்க உள்ள நிர்வாகிகள், பொறுப்புகள், பொறுப்பாளர்கள், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப உஷாரா இருக்காங்க. இதுல பலிகடா ஆக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க பொதுமக்கள் மட்டும்தான். விஜயோட ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள் மட்டும்தான், தமிழக மக்கள் மட்டும்தான் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலிகடா ஆக்கிட்டாங்க. சிவனேன்னு அவர் நடிக்க போயிட்டாருன்னா நாம எங்க போவோம்? நம்ம வீட்டை போய் தேடினா அந்த குழந்தைங்க இருக்குமா? செத்து போன குழந்தைங்க திருப்பி வருமா? இல்ல டிஎம்கே அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லுமா? யார் இங்க பொறுப்பை வந்து ஏத்துக்கிறாங்க? தப்பு டிஜிபி தட்டி கழிச்சிட்டாரு. ஏங்க விஜய் மேலதாங்க தப்பு, நாங்க சரியா தான் நடந்தோம்ட்டாங்க. விஜய் கட்சியில எல்லாமே வந்து டிஎம்கே அரசாங்கம் தாங்க, அனுமதி கொடுக்கவே இல்லை, பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை. அவங்க இவங்க மேல பழி தூக்கி போட, இவங்க அவங்க மேல தூக்கி பழிய போட, கடைசியில நடுத்தெருல யார் நிக்கிறாங்கன்னா பொதுமக்களும் அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் தான் நிக்கிறாங்க. அவங்கதான் வந்து செத்து தொலைகிறாங்க. இன்னைக்கு நாம யார் மேல குற்றம் சுமத்தணும் அப்படின்னா விஜய் கட்சியோ அல்லது வந்து ஆளும் டிஎம்கே அரசாங்கத்தை நாம சொல்லவே கூடாது.
இந்த ரசிகர்கள், இந்த தற்கூரிகள், முட்டாள்கள், கூத்தாடி பின்னாடி போகக்கூடிய முட்டாள்கள், கரண்ட் கம்பத்தை வேணாலும் ஏறுவானுங்க. கரண்ட் கம்பத்துல ஏறுறது, ஓட்டு மேல ஏறுறது, மரத்து மேல ஏறுறது. நீ அனுமதி கொடுக்கல, பெரிய கிரவுண்டா கொடுத்தா நாங்கெல்லாம் தரையில நிப்பாங்க. ஒருத்தரும் நிக்க மாட்டான் தரையில, எல்லாரும் மேலதான் குரங்கு மாதிரி ஏறிட்டு நின்னான். கரண்டை கட் பண்ணாலும் அத்தனை பேர் போய் சேர்ந்திருப்பானுங்க. அப்ப எவ்வளவு பெரிய தற்கூரி, எவ்வளவு பெரிய முட்டாள் கூட்டத்தை வந்து இவர் வச்சிருக்காருன்றதை பாருங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு நல்ல தலைவனாக இருந்தா அந்த இடத்த விட்டு அவன் போவானா? இது எவ்வளவு சென்டிமெண்டான ஒரு விஷயங்க. எத்தனை உயிர் போயிருக்குது. அந்த இடத்துல நின்னாரு அப்படின்னா தானே விஜய் மேல ஒரு சின்னதாக ஒரு அனுதாபம் வரும். அந்த இடத்த விட்டு தப்பிச்சேன் பொழைச்சேன் பத்திரிகையாளர் கூட சந்திக்காம ஒரு பாட்டுல சென்னைக்கு வந்துட்டாருன்னா அங்க செத்து போன மக்கள் யாருக்காக செத்து போனாங்க? எவ்வளவு பெரிய முட்டாள் கூட்டம்ன்றதை பாருங்க. திருந்துங்க, தயவு செய்து குடும்பத்தோட வந்துங்க, சாவாதீங்க. அவர் ஒரு நடிகர், ஏழு தலைமுறையில பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிச்சு இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண திரை கூத்தாடி அவரு. அவரை பார்க்க வந்து நீங்க ஏன் செத்து தொலைகிறீங்கடா? நாளைக்கு உங்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? உங்களுடைய வாரிசே அழிச்சிட்டாரு ஒட்டுமொத்தமாக. டிஎம்கே அரசாங்கம் இதை வந்து கடந்து போயிடுவாங்க. நாளைக்கு வேற ஒரு செய்தி வந்து அவங்க கடந்து போயிடுவாங்க. இவரும் வந்துட்டு இந்த கேஸை வந்து நடத்துற அளவுக்கு நடத்துவாரு, போராடுற அளவுக்கு போராடுவாங்க. இல்லையா அவர் பாட்டு நடிக்க போயிடுவாரு. பட் பொதுமக்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் நாம அந்த இடத்துலதான் நின்றுட்டு இருப்போம். குழந்தைகளை இழந்து, குடும்பத்தாரை இழந்து, உறவினர்களை இழந்து நாம அந்த இடத்துல நின்றுட்டே இருப்போம். கொரோனா காலகட்டத்துல கொத்து கொத்தா செத்து போனாங்க, அது கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு வைரஸ், அது சதியோ விதியோ அது வேற, பட் ஏதோ ஒரு வைரஸ் கண்ணுக்கு தெரிஞ்சு போனாங்க. பட் இதுல என்னங்க அவசியம் இருக்குது? இந்த கூட்டத்துல வந்து நம்ம சாகணும்னு என்ன அவசியம் இருக்குது? அப்ப எவ்வளவு பெரிய தற்கூரி இந்த ரசிகர்கள் கூட்டம் அப்படின்றது. அப்ப அனில் குஞ்சு அனில் குஞ்சுன்னு சும்மாவா சொல்றாங்க? உங்களுடைய புத்தியை நீங்க வந்து தெளிவா காட்டிட்டீங்கல்ல. இன்னைக்கு உங்களுடைய உயிருக்கு யார் வந்து பொறுப்பேற்றுக் கொள்வது? தயவு செய்து திங்க் பண்ணுங்க. இந்த மாதிரியான கூட்டத்துல எல்லாம் வந்துட்டு குழந்தைகளை கொண்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, செத்து தொலையாதீங்கடா. குடும்பத்தை பாருங்க, அம்மா அப்பாவை பாருங்க. ஒரு நாள் சாப்பாடுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவர் வந்து கேரவன்ல ராஜபோஜ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இங்க கேரவனுக்கு மேல ஏறி நின்னுட்டு சவால் விட்டுட்டு இருக்காரு டிஎம்கே அரசாங்கத்தை பார்த்துட்டு. அவருக்கு ரசிகர்கள் மேலையும் தொண்டர்கள் மேலையும் பொறுப்பு அக்கறை இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு அவர் நகர்ந்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவு பொறுப்பை தட்டி கழித்து கொண்டு இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய நடிகை அப்படின்றத நீங்க உணர்ந்துக்கணும். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.